எல்லாருக்கும் வணக்கம். முருகனின் அருளை பெற வேண்டும் என நம்ம பலவிதமான வழிபாடுகள் நம்ம செய்கிறோம். பல முருகன் கோவில்களும் சென்று வழிபட்டு முருகனோட மந்திரங்களை தினமும் நம்ம சொல்கிறோம். பலருக்கும் தினமும் கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், திருப்புகழ் பாராயணம் இதெல்லாம் வழக்கம் இருக்கும். இது எல்லாமே செஞ்சாலும் முருகனோட அருள் நமக்கு இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதை பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். முருகனை வழிபடுபவருக்கு தானாகவே முகத்தில் தெய்வீக கலை தோன்றுமா, மனதில் இனம் புரியாத மகிழ்ச்சியும் இருக்கும். எப்போவுமே மகிழ்ச்சி, அமைதியை நம்மளால் உணர முடியும். tamil கடவுளான முருகப்பெருமானை வழிபடுபவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது. கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக விளங்கும் முருகப்பெருமானை மனதார நினச்சி வழிபட்டோம் அப்படின்னா உடனடியாக ஓடி வந்து அருள் செய்வார். அது மட்டும் இல்லை, அவரை முழுசாக நம்பி சரணடைந்து ஒரே ஒரு முறை முருகா அப்படின்னு நம்ம அழைச்சோம் அப்படின்னா எப்போவுமே நம்முடன் இருந்து நம்மை காப்பார். முருகனை நம்பி கந்த சஷ்டி கவசம் பாடலை ஒரு நாளில் 36 முறை படித்து வந்தோம் அப்படின்னா எதிர்காலத்தில் நடக்க போவது கூட முன்கூட்டியே உணர முடியும். நினைத்தது நினைத்தபடி அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கந்த சஷ்டி கவசம் படிப்பவர்களுக்கும் முருகனோட அருள் முழுசாக கிடைக்கும். முருகனை வழிபடுபவராக இருந்தாலும் கூட கடவுளோட அருள் நமக்கு இருக்கிறதா, கிடைக்குமா, நம்முடைய வேண்டுதல் கடவுளோட காதில் விழுமா அப்படின்னு சந்தேகம் கூடவே இருக்கும். முருகனோட அருள் அனைவருக்குமே உண்டு. ஆனால் அதை நாம் உணர்ந்து கொள்வதற்கும் கர்மா துணை செய்யணும். முருகனை நினைத்தால் உடனடியாக வருவார் அப்படிங்கிறத சில குறிப்பிட்ட அறிகுறிகள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முருகன் நம்முடன் இருப்பதற்கான அறிகுறிகள் என்னென்னு பார்க்கலாமா? நீங்கள் முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு விளக்கேற்றி வைத்து மனதார வழிபடும் போது அந்த விளக்கின் ஜோதி பிரகாசமாக சிறிது தூரத்திற்கு உயர்ந்து எரிந்துச்சு அப்படின்னா அந்த விளக்கின் ஜோதியில் முருகன் உங்கள் முன் இருக்கிறார் அப்படிங்கிறது அர்த்தம். அதே மாதிரி முக்கியமான வேண்டுதலை சொல்லி அது நிறைவேற வேண்டும் அப்படின்னு முருகனிடம் முறையிட்டு கொண்டிருக்கும் போது எரியும் விளக்கின் ஜோதியிலிருந்து சத்தம் கேட்டால் உங்கள் வேண்டுதலை முருகன் கேட்டு அதற்கு அவர் பதிலளிக்கிறார் அப்படிங்கிறது அர்த்தம். பல்லி சத்தமிடுவது அனைவரின் வீடுகளிலும் சாதாரணமாக நடப்பது தானே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அனைவரின் வீடுகளிலும் பல்லி இருந்தாலும் அனைத்து நேரங்களிலும் சத்தமிடாது. அனைவரின் வீட்டிலும் பல்லி சத்தமிடும் ஓசையை கேட்க முடியாது. எந்த வீட்டில் தெய்வ சக்தி இருக்குதோ அந்த வீட்டில் மட்டுமே பல்லி கண்டிப்பாக சத்தமிடும். கெட்ட சக்திகள் நடமாட்டம் இருக்கும் வீட்டில் பல்லிகளின் நடமாட்டமோ பல்லி சத்தமிடுவதோ இருக்காது. நீங்கள் முருகனிடம் வேண்டிக் கொண்டிருக்கும் போது பல்லி சத்தமிடுகிறது அப்படின்னா முருகன் உங்களுடன் இருக்கிறார் அப்படிங்கிறதும் அர்த்தம். நீங்கள் முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டிருக்கும் போது மந்திரங்கள் சொல்லும்போது முருகன் படத்தில் வைத்திருக்கும் பூ விழுகிறது அப்படின்னா முருகன் அந்த இடத்தில் எழுந்தருளி இருக்கிறாருங்கிறதும் அர்த்தம். இது சாதாரணமாக காற்றில் அசைந்து யதார்த்தமாக நடந்திருக்கலாம் கூட நமக்கு தோணலாம். ஆனால் காற்று ஏதும் அடிக்காமல் இருக்கும் இடத்திலும் இது போன்று நடக்கிறது அப்படின்னா அங்கே முருகன் இருக்கிறான்னு அர்த்தம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ரோட்டில் நடந்து செல்லும் போதோ அல்லது வீட்டில் இருக்கும்போதோ உங்களுக்கு முன்னாடி முருகனோட வாகனங்களான மயில், சேவல் அந்த மாதிரி வந்து போணுச்சு அப்படின்னா உங்களுக்கு அருகில் முருகன் இருக்கிறதாக அர்த்தம்னு சொல்கிறாங்க. இந்த பறவைகளுக்கு முருகன் தெரியும். முருகன் நம்மோடு இருக்கிறார் அப்படின்னா இந்த பறவைகள் வந்து தானாகவே நம்மை தேடி வந்து கொஞ்ச நேரம் நம்முடைய நம்மக்கிட்ட இருந்துட்டு செல்லுமா. நமக்கு தொந்தரவு எதுவும் செய்யாமல் சாதாரணமாக நம்ம அருகில் இருக்கும். அடுத்தது என்னன்னா, முருகன் உங்களுடனே இருக்கிறார் அப்படின்னா உங்களோட கனவுல அடிக்கடி வேலு மயில் வரும். இன்னும் சிலருக்கு முருகன் ஏதாவது ஒரு வடிவத்தில் வந்து காட்சி தருவார். அதே மாதிரி ஏதாவது சோதனையான நேரம் அப்படின்னா நீங்கள் மனம் வருந்தி முருகனை நினைச்சீங்கன்னா அடுத்த வினாடி உங்களின் கண் எதிரே முருகனோட படம், வேல் அப்படின்னு முருகனோட தொடர்புடையது ஏதாவது உங்கள் கண்களில் அடிக்கடி பட்டுச்சு அப்படின்னா முருகன் உங்களோட தான் இருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்க்குற உங்களோட கனவுல ஏதாவது மயிலோ இல்லை வேல் இல்லை சேவல் ஏதாவது வந்துருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படும் போது யாராவது ஒருவர் தானாகவே வந்து நீங்கள் கேட்காமையே உங்களுக்கு உதவுறதுக்கு வந்தாங்க அப்படின்னா அந்த நபரோட வடிவத்தில் வருகிறார் அப்படின்னு அர்த்தம். உங்களோட பிரச்சனை மனக்குறை தீர்வதற்கான வழி கிடைக்குது அப்படின்னா முருகனோட அருள் உங்களுக்கு முழுசாக இருக்குன்னு அர்த்தம். முருகன் உங்கள் அருகில் இருந்து நீங்கள் பேசுவது எல்லாத்தையுமே கேட்டுக்கொண்டிருக்கிறார்னு அர்த்தம். இதோடு இல்லாமல் உங்களோட வீட்டில் உங்களை சுற்றி இதுவரை நீங்கள் உணர்ந்து இல்லாமல் தெய்வத்தன்மை நிறைந்த விபூதி, சந்தனம், பன்னீர் வாசனை இதெல்லாம் வீசுறதை நீங்கள் உணர முடியும். வீட்டில் இல்லாமல் நீங்கள் வெளியிடத்துக்கு சென்றால் கூட முருகனை மனதார நினைத்தவுடன் அந்த வாசனையை உங்களால் உணர முடியுது அப்படின்னாலும் நிச்சயம் முருகன் வந்து உங்களோட தான் இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நீங்கள் எப்பெல்லாம் முருகனை நினைத்து வழிபாடு செய்கிறீங்களோ அப்போ எல்லாம் உங்கள் கண்களில் இருந்து கண்ணீர் வந்து அதிகமாக வரும். உங்களை அறியாமலே நீங்கள் கண்ணீர் சிந்துவீர்கள். அப்படி இருந்தாலுமே அந்த இடத்துல முருகன் வந்து உங்கள் முன்னாடி எழுந்தருளிருக்கிறார் அப்படிங்கிறது அர்த்தம். இதை தவிர நாம் வழிபாடு செய்யும் நேரத்தில் கோவில் மணி ஓசனை அப்படி இல்லைன்னா மங்கள இசை இது மாதிரி கேட்குறதும் இறைவன் நம்முடன் இருப்பதற்கான அறிகுறி தான் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் முக்கியமாக நம்ம ஆலயத்தில் அமர்ந்திருக்கும் போது இந்த சத்தங்கள் நம் காதில் கேட்பது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுது. எந்த குறை என்றாலும் கந்த கடவுளிடம் முறையிட்டோம் அப்படின்னா வந்த வினையும் இனி வரவிருக்கும் வினைகளும் ஓடிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் முருகனை எப்படி வழிபட்டால் அவரது அருளை பெற முடியும்? கடுமையான விரதம் இருக்க வேண்டுமா? என்ன மந்திரம் சொல்ல வேண்டும்? எத்தனை நாட்கள் எத்தனை முறை சொல்லணும்? அப்படிங்கிற பல குழப்பங்களும் கேள்விகளும் நமக்குள்ளே இருக்கும். இதுக்கு தான் அருணகிரிநாதர் வந்து தன்னோட பாடலிலே அவர் பதில் சொல்லியிருப்பார். அருணகிரிநாதர் தான் பெற்றதை மாதிரி உலகில் உள்ள அனைவரும் முருகப்பெருமானோட அருளையும் தரிசனத்தையும் பெறணும், அவர்களோட மனக்குறைகள் நீங்கி பெருவாழ்வு வாழணும் அப்படின்னு உயர்ந்த நோக்கத்தோட பல ஆயிரம் பாடல்களை திருப்புகழ் தொகுப்பாக பாடி வச்சிருக்காரு. அதனால தான் முருகனோட அருளை பெறணும்னு நினச்சாலும் சரி, என்ன பிரச்சனை நீங்கன்னாலும் சரி, திருப்புகழ் பாடுங்கள் அப்படின்னு ஆன்றோர்கள்லாம் நமக்கு வழிகாட்டுறாங்க.
பொதுவாக எந்த கடவுளின் முன் போய் நின்னாலும் நமக்கு கேட்கறதுக்கு பல கேள்விகள், கோரிக்கை வைக்கிறதுக்கு பல விஷயங்கள், கொட்டி தீர்க்கிறதுக்கு பல கஷ்டங்கள் எல்லாம் இருக்கும், குறையும் இருக்கும். இது எல்லாத்தையும் தான் நம்ம கடவுளுக்கு முன்னாடி பட்டியலாக இடுறோம். ஆனால் இந்த உலகத்தையே படைச்சி இயக்கி கொண்டிருக்கும் அந்த இறைவனுக்கு தெரியாதா நமக்கு எப்போ என்ன கொடுக்கணும் அப்படின்னு? இப்படி எதையுமே சொல்லி நம்ம புலம்பாமல், முருகா எனக்கு உன்னை தவிர எதுவும் வேண்டாம், எனக்குள் இருக்கும் தீயவை எல்லாத்தையும் நீக்கி உன்னுடைய பக்தராய் இருக்கும் தகுதியை மட்டும் எனக்கு கொடு அப்படின்னு மனதார வேண்டிக்கணும் அப்படின்னு யார் சொல்கிறாருன்னா அருணகிரிநாதர் சொல்கிறார். அரை நிமிஷம் உன்னை நினைக்காத காரணத்தினால மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்து கொண்டு இருக்கேன். அதனால் இப்போது எடுத்திருக்கும் மனித பிறவியிலாவது அரை நிமிஷம் உன்னை மனமுருகி வேண்டும் பாக்கியத்தை கொடு அப்படின்னு அருணகிரிநாதர் முருகன்கிட்ட கேட்குறார். அரை நிமிடம் மனதார உண்மையான அன்புடன் உள்ள முருகி முருகனை வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா இந்த உலகில் சகல செல்வங்களையும் அனைத்து விதமான நலன்களையும் பெற்று வாழ முடியும். அதோடு இந்த வாழ்க்கைக்கு பிறகு முக்திங்கிற பெரும் பாக்கியத்தையும் முருகன் தருவார் அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்கிறாரு. தினமும் மனதார அரை நிமிடம் முருகப்பெருமானை நினைத்து வழிபட்டு இந்த திருப்புகழ் பாடலை பாடி வந்தோம் அப்படின்னா முருகப்பெருமான் நீங்கள் கேட்ட வரத்துடன் கேட்காத வரத்தை மட்டுமில்லை, நினைத்து பார்க்காத அனைத்து விதமான நலன்களையும் அள்ளி அள்ளி கொடுப்பார் அப்படிங்கிறத அருணகிரிநாதரே இந்த பாடலில் சொல்லியிருப்பார். முருகப்பெருமான் ஆறுமுகமும் பன்னிரு கைகளையும் கொண்டு தன்னுடைய பக்தர்களை காத்து அருளை வழங்கக்கூடியவர். இந்த மாதிரி நீங்களும் திருப்புகழ் படிச்சுட்டு மனதார முருகனை வேண்டிக்கிட்டு வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக முருகனோட எல்லா அருளும் கிடைக்கும். அதே மாதிரி நான் மேல் சொன்ன அறிகுறியில் முருகன் நம்முடன் இருப்பதற்கான அறிகுறி சொன்னல, அந்த அறிகுறியில் உங்களுக்கு ஏதாவது அறிகுறி வந்துருந்துச்சு நடந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். டெய்லியும் நம்மளோட சேனல்லேருந்து ஒரு லாங் வீடியோ ஈவினிங் 5 o'clock நான் அப்லோட் பண்ணிடுறேன். கண்டிப்பாக மறக்காமல் என்னோடய வீடியோவை ஃபுல்லாக மிஸ் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணிவிடுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.